ஜப்பான் வாலிபர் kumbakonam பகுதியில் சுற்றுப்பயணம். நம் பகுதியில் உள்ள இயற்கை எழில் கொஞ்சும் பகுதிகளை சைக்கிளிலேயே சென்று சுற்றி வலம் வந்தார். மேலும் இந்த பகுதியில் உள்ள டீ கடைகளுக்கு சென்று இங்கே தயாரிக்கப்படும் உணவுகளை விரும்பி உண்டார். நம் பகுதியில் மண் வாசம் பிடித்த இந்த ஜப்பான் வாலிபர் சுற்றி வந்த சைக்கிள், அவர் கொண்டு வந்த உடைமைகள், கூகுள் மேப்பை பார்த்து அவர் செல்லும் பகுதிகளை அறிந்து செல்கிறார். அவருக்கு பிடித்த உணவுகள் இருக்கிறதோ இல்லையோ, கிடைக்கிறதோ இல்லையோ, ஆனால் கிடைத்தவற்றை மகிழ்ச்சியோடு உண்டு தின்று செல்கிறார். நம் பகுதி வெப்பத்தை தாக்குப்பிடிக்க முடியாத அவர் கர்ச்சிப்பில் தண்ணீரை நனைத்து அதனை தன் உடம்பில் உள்ள சூட்டை குறைப்பதற்காக இந்த ஒரு முயற்சியை மேற்கொள்கிறார். அவர் பிடிப்பது தண்ணீர் அல்ல, கர்ச்சிப்பில் தண்ணீரால் நனைக்கிறார். தற்போது சூடு தணிக்க தலையில் போட்டு தனது பயணத்தை தொடர்கிறார். பாதுகாப்பிற்கு சைக்கிளில் செல்லும் இவர் ஹெல்மெட் அணிகிறார். ஹெல்மெட் என்பது மிகவும் பாதுகாப்பானது. மோட்டார் பைக்கிலுக்கு மட்டுமல்ல, சைக்கிளில் போகும்போதும் இதை அணியலாம் என்பதற்கு ஜப்பானியர் தற்போது நம்முன் அந்த உதாரணத்தை காட்டுகிறார். kumbakonam பகுதியில் அவர் சுற்றி பார்க்க இந்த ஜப்பான் சைக்கிள் மூலம் ஜப்பானியர் புறப்பட்டார்.